அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. இது தென் மாவட்டங்களில் அமைந்துள்ள ஒரு தொகுதியாகும். இந்த மாவட்டத்தின் பெரிய நகரமாக சிவகாசி உள்ளது. விருதுநகர் மாவட்டத்தின் ஒரே பெரிய ஒரே மாநகராட்சியும் சிவகாசி தான். முன்பு இது சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. பின்னர் விருதுநகராக மாற்றப்பட்டது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் பதிமூன்று மாவட்டங்கள் பதிமூன்று முதல் இருபது மாவட்டங்கள் இருந்தபோதே முப்பத்தொம்போது ச நாடாளுமன்ற தொகுதிகள் இருந்தன. அப்போது அவர்கள் சிவகாசி, திண்டிவனம் போன்ற தொகுதிகளை அறிவித்திருந்தார்கள். ஆனால் தமிழக அரசு அது பற்றி கவலைப்படாமல் புதிய மாவட்டங்களை உருவாக்கும் போது விழுப்புரம், சிவகாசி என்று போன்றவற்றை தலைநகர், விழுப்புரம், விருதுநகர் போன்றவற்றை தலைநகரமாக கொண்டு மாவட்டங்களை அறிவித்தது. தேர்தல் ஆணையமும் விருதுநகர் மற்றும் விழுப்புரம் என்று தொகுதி மறுசீரமைப்பின் போது மாற்றியது, பெயர் மாற்றியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விருதுநகரை பொறுத்தவரை திருப்பரங்குன்றம், திருமங்கலம் என்ற மதுரை மாவட்டத்தை சார்ந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகளும், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்போ அருப்புக்கோட்டை ஆகிய விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மாவட்டத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை போன்ற தொகுதிகள் உள்ளன. அந்த ஆறு தொகுதிகளை சேர்த்தே தனி நாடாளுமன்ற தொகுதி அமைத்திருக்கலாம். மதுரை மதுரையில் பத்து தொகுதிகள் உள்ள உள்ளன. அதிலிருந்து நான்கு ப்ளஸ் சிவகங்கையின் சில பகுதிகளை சேர்த்து தனி தொகுதி அமைத்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். இருந்தாலும் விருதுநகர் மாவட்டத்தின் நாடாளுமன்ற தொகுதியானது ஓரளவுக்கு விருதுநகர் மாவட்டத்தின் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் பெரும்பான்மையான சட்டமன்ற தொகுதிகள் வருவதால் ஓரளவுக்கு சரியாக வரையறுக்கப்பட்டு உள்ளது. விருதுநகர் காமராஜர் அவர்களின் பிறந்த இடம் என்பதால் இங்கே காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் செல்வாக்குடன் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் வைகோ ஈழப்பிரச்சனை உச்சத்தில் இருந்த போதும் வைகோ காங்கிரஸ் வேட்பாளரிடம் தோல்வியடைவதற்கு இது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். வைகோ சிவகாசி மற்றும் விருதுநகர் தொகுதிகளில், அதாவது பழைய சிவகாசி மற்றும் தற்போதைய விருதுநகர் தொகுதிகளில் நிறைய முறை போட்டியிட்டிருக்கிறார். ஆனால் அவர் வெறும் இரண்டு முறை தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அதாவது தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறார். மற்ற தேர்தலில் அவர் தோற்றிருக்கிறார். கடந்த தேர்தலில் அவருக்கு விரு ராஜ்யசபா பதவி வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் அப்போது புதிதாக களமிறங்கிய மாணிக்கம் தாகூர் சுமார் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். வைகோ சுமார் முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். வைகோவுக்கும் மாணிக்கம் தாகூருக்கும் இடையான வாக்கு வித்தியாசம் வெறும் இரண்டு சதவீதம் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேமுதிக வேட்பாளர் பாண்டியராஜன் சுமார் பதினாறு புள்ளி முப்பத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். இவர் பின்னாளில் அதிமுகவில் சேர்ந்து அமைச்சரானார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் தேமுதிக வேட்பாளர் ஆளும் கட்சிக்கு எதிரான பதினாறு சதவீத வாக்குகளை பிரித்ததே வைகோவின் தோல்விக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதாவின் இலவசங்களால் மக்கள் ஈர்க்கப்பட்ட தேர்தலில் அதிமுக வேட்பாளர் நாற்பது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். வைகோ சுமார் இருபத்தாறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். பிஜேபி தேமுதிக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட வைகோ. வேட்பாளர் ரத்னவேலு சுமார் இருபத்தி நாலு சதவீத வேட் வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்திற்கு பின்ன த பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். தனித்து போட்டியிட்ட சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்கள் மூன்று புள்ளி எண்பத்தாறு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். தனித்து போட்டியிட்ட கம்யூனிஸ்டுகள் ஒன்று புள்ளி தொண்ணூத்தொம்பது, அதாவது வெறும் ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் தொண்ணூத்தாறாம் ஆண்டு இங்கு திமுக கூட்டணி சார்பில் வைகோவை தோற்கடித்து வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் மாணிக்கம் தாகூர் சுமார் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். வேட்பாளர் இருபத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். அமமுக, அதாவது தினகரன் கட்சியின் வேட்பாளர் பத்து சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார். நீதி மையம் வேட்பாளர் ஐந்து புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி எட்டு ஆறு வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் மக்கள் நீதி மய்யம் அந்த தேர்தலில் சீமான் கட்சியை விட அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதற்கு ம மதுரை போன்ற நகர்ப்புற மாவட்டங்களின் இரண்டு தொகுதிகள், திருப்பரங்குன்றம், திருமங்கலம் போன்ற இரண்டு தொகுதிகள் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்குள் வந்ததும் காரணமாக இருக்கலாம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை சிவகாசியானது குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுகிறது. பிரிண்டிங், பட்டாசு தொழிலில் சிறந்து விளங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிவகாசி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருப்பதால் வருங்காலத்தில் விருதுநகர் மாவட்டம் வளர்ந்த நகரமாக மாறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. குமுதம் கருத்து கணிப்பின்படி திமுக முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதாவது திமுக கூட்டணி, மக்கள் நீதி மய்யம் அடங்க திமுக கூட்டணி. திமுக பதினெட்டு புள்ளி ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. அதாவது அதிமுக கட்சி மட்டுமே. பதினாறு புள்ளி இருபத்தைந்து சதவீத வாக்குகளுடன் நாம் தமிழர், பிஜேபி இரண்டுமே மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் பத்து சதவீத வாக்குகளை பெற்ற அமமுக இப்போது மூன்று புள்ளி எழுபத்தைந்து சதவீத வாக்குகளை கொண்டு ஐந்தாம் இடத்தை தேமுதிக பெற்றுகிறது. ஏழு புள்ளி எழுபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. தேமுதிக முதல் அவர்கள் சந்தித்த முதல் நாடாளுமன்ற தேர்தலில் பதினாறு சதவீத வாக்குகளை இந்த தொகுதியில் பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. விஜயகாந்த் நோய்வாய்ப்பட்ட பிறகு, அவருடைய மரணத்துக்கு பிறகு தேமுதிகவின் மீதான அனுதாபம் தமிழகம் முழுவதுமே கூடியுள்ளதை இந்த தேர்தல் கணிப்பு காட்டுகிறது. ஆட்டோ ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே வாக்கு வங்கி எதுவும் இல்லை, சீரோ இடத்தை பிடித்திருக்கிறது. திமுக ஆட்சியின் மோசம் என்று பத்து சதவீதம் பேர் கூறியிருக்கிறார்கள். திமுக ஆட்சி மோசம் என்று பத்து சதவீதம் பேரை கூறியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே மோசம் என்று கூறியவர்கள் குறைந்த தொகை கொண்டது சிவகாசி மாவட்டமாக இருக்கலாம். நன்றி என்று முப்பது சதவீதத்தை முப்பது சதவீதம் கூறியிருக்கிறார்கள். சுமார் என்று அறுபது சதவீதம் கூறியிருக்கிறார்கள். பார்த்தால் திமுக ஆட்சி நன்றி என்று கூறியவர்களின் முப்பது சதவீதமும் சுமார் என்று கூறியவர்களில் இரண்டரை சதவிகிதமும் திமுக பெற்றுள்ளது. இங்கே பிஜேபி மற்றும் நாம் தமிழர் கட்சி சுமார் முப்பத்தி ரெண்டரை சதவீத வாக்குகளை பிரிக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமமுக பிஜேபியுடன் சொல்வதாக வைத்து கொண்டார் சுமார் முப்பத்தாறு முப்பத்தேழு சதவீத வாக்குகளை பிஜேபி மற்றும் அமமுகவினர் பிரிக்கிறார்கள். இதனால் திமுக இங்கே முந்துகிறது. பாமக, தேமுதிக, அதிமுக கூட்டணி வைத்தாலும் சுமார் இருபத்தைந்து சதவிகித வாக்குகளையே பெறுவார்கள். ஏழு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் என்று தெரிவித்தவர்களிலும் வெறும் இரண்டரை சதவீதத்தினர் தான் திமுகவுக்கு வாக்கு அளித்திருக்கிறார்கள். அவர்கள் எதிர்க்கட்சிக்கு வாக்களித்த எதிர்க்கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்குகள் பிரிவடைவதால் திமுக இங்கே வெற்றி பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிவகாசியும் தொழில் வளம் மிகுந்த பகுதி. ஆனால் மேற்கு மண்டலத்தில் உள்ளது போல் மின்கட்டண உயர்வால் இந்த இங்கே உள்ள தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டதா பாதிக்கப்படவில்லையா என்னவோ தெரியவில்லை. இங்கே திமுக முந்துகிறது. அதற்கு காரணம் வாக்குகள், எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் பிரிவதும் காரணமாகும். பிஜேபி மற்றும் நாம் தமிழர் கட்சியை சுமார் முப்பத்தேழு சதவீத வாக்குகள் வரை பிரிக்கிறார்கள். இதனாலே இங்கே அதிமுக முந்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.